வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் சேனல் இந்த சேனலை ஷேர் பண்ணிடுங்க. இந்த சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் பார்த்தீங்க அப்படின்னா வியூஸ்காண்டியோ இல்லை ஏர்னிங்காண்டியோ இந்த சேனல் ஆரம்பிக்கப்பட்டது கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக இந்த சேனலை முழுவதும் நம்பலாம். யாராவது கஷ்டப்பட்டவங்க இருக்கீங்கன்னா இந்த சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. கண்டிப்பாக நிச்சயம் ஒரு நபருக்கு ஒரு வேலை கண்டிப்பாக கிடைச்சாகணும் அப்படிங்கிற நோக்கத்தில் யாருக்குமே தெரியாத, பல்வேறு சேனல்களுக்கு கூட தெரியாத வேலை வாய்ப்புகளை நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முறை ஒவ்வொரு துறை வாரியாக எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் வேக்கன்சிலாம் காலியாக இருக்குது, அது வெளியே தெரியாத வேக்கன்சிலாம் என்ன அப்படிங்கிறத பார்த்து உங்களுக்கு எடுத்து கொடுக்குறோம். அதை நீங்கள் வேறு யூடியூப் தளங்களுக்கோ இல்லை டெலகிராமுக்கோ இல்லை வாட்ஸ்அப் குரூப்புகளுக்கோ தயவுசெய்து ஷேர் பண்ணிடாதீங்க. முதல்ல உங்கள் வேலையை வாங்க பாருங்கள். நீங்கள் அந்த மாதிரி ஷேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய லாப நோக்கத்துக்கு போயிடும். அதனால் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. நம்ம ஒரு உதவி செய்கிறோம் அப்படின்னா அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கங்க, சரிங்களா? இந்த அலுவலக பராமரிப்பு பணியாளர் வந்து போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணல் மட்டும்தான். இன்ட்ரி போ இன்டர்வியூ நடந்து காலையில் நடக்குது அப்படின்னா பத்து மணிக்கு இன்டர்வியூ நடக்குதுன்னா பன்னிரெண்டு மணிக்கெல்லாம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து கொடுத்து உடனே ஜாயின் பண்ண சொல்லிடுவாங்க. இதுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து நாற்பத்தஞ்சு வயசு வரை. இது வந்து பெண்கள் மட்டும்தான் இந்த போஸ்டிங் வந்து நீங்கள் விண்ணப்பிக்க முடியும், சரிங்களா? சில நிறைய பேர் சொல்லுவாங்க, அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் நம்பிடாதீங்க. சேனலை முதல்ல நம்புங்க. கமெண்ட்ஸில் வர்றவங்க போகிறவங்கலாம் ஏ ஏக்கு ஆதார் கார்டு கொடுக்குறீங்க, எதுக்கு டீட்டெயில்ஸ் கொடுக்குறீங்க, அதெல்லாம் கொடுக்காதீங்கன்னு எண்பத்தி ரெண்டு கொஸ்டின் மார்க் சொல்லிட்டு அவன் ஓடிடுவான். நீங்கள் நீங்கள் தான் கடைசி வரை கஷ்டப்பட போகிறீங்க. இந்த சேனல் வந்து ஒரிஜினல் உண்மையான சேனலு. நிறைய பேர் வேலை வாங்கிட்டுலாம் போய்க்கிருக்காங்க, சரிங்களா? அதனால் இந்த சேனலை நம்புங்க, கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு உறுதியாக போயிடுவீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் வாரத்தில் ரெண்டு டைம் மூணு டைம் பார்த்தீங்கன்னா வெளியில் தெரியாத வேலை வாய்ப்புகளை உங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் உங்கள் எஜுகேஷன் டீட்டெயில்ஸ் எங்களை அனுப்பியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் அதெல்லாம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வேலை வாய்ப்பை வந்து இண்டிவிஜுவலாகவே உங்களை அனுப்பி நீங்கள் அங்கே இன்டர்வியூ கலந்து போகிற மாதிரி நாங்கள் பண்ணி விட்ருவோம். இதுக்காண்டி நீங்கள் காசோ பணமோ எதுவும் கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. திரும்ப சொல்கிறேன், இப்போ கூட்டத்தோட கூட்டமாக போய் எக்ஸாமாக எழுதிட்டு இப்போ நிறைய காசு பணத்தையெல்லாம் வீணாக்கி விரயமாக்கி இப்போ வீட்டிலலாம் திட்டு வாங்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பீங்க, சரிங்களா? அதனால் ரொம்ப கவனமாக நாங்கள் சொல்கிறபடி ஃபாலோ பண்ணிங்கன்னா ஒரு ஏதோ ஒரு வேலை டெம்பரரினாலும் சரி பெர்மனண்டாலும் சரி ஒரு வேலையில் போய் உட்காந்துருவீங்க. திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன், தொடர்ந்து சேனலில் என்ன சொல்கிறோமோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷனாக ஃபாலோ பண்ணுங்கள், சரிங்களா? யாருக்கும் தெரியாத அந்த வேலை வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும், சரிங்களா? நிச்சயம் நீங்கள் இந்த அரசு பணிக்கு வந்து போவீங்க. முதலில் இந்த நபர்களுக்கு மட்டும்தான், முதல் ஐந்து நபர்களுக்கு மட்டும்தான். சீக்கிரம் வீடியோ பார்த்தோன்னே டக்குன்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் டீட்டெயில்ஸ் வந்து அனுப்பிடுங்க. இதே மாதிரி வேறு ஃபேக் சேனலில் இந்த மாதிரி போட்டு இதை கேட்டாங்கன்னா அனுப்பிடாதீங்க. அது அந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு தான் நட்டம், சரிங்களா? தொடர்ந்து சேனலை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.